வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தேர்வு பன்னெண்டுக்கான ஆன்சர் கீ தான். தேர்வு பன்னெண்டாக நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா இந்திய நீதி அமைப்புகள் சட்டத்தின் ஆட்சி. நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு தேர்வுலையும் ஐம்பது கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இந்த ஐம்பது கேள்விகளையுமே நல்லா தேடி தேடி ஆராய்ந்து தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு தெரியாத கேள்விகளை எக்ஸாமில் கேட்டால் கூட நம்ம நிறைய தேர்வுகளை எழுதி பார்க்கும்போது எக்ஸாமில் தெரியாத கேள்விகளுக்கும் நம்ம அட்டன் பண்ண முடியும். அதாவது தெரியாத கேள்விகளில் நாலு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அதில் ஒன்றை தவிர்த்து மற்ற மூணுமே வராது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். எல்லாருக்குமே எல்லா கேள்வியும் ஞாபகம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம படித்ததை வச்சு மற்ற ஆப்ஷன்களை ரிஜெக்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. இப்போ தான் நீங்கள் அந்த தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் தேர்வுக்கான கொஷின் பேப்பர்லாம் கொடுப்பேன். தொடர்ந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நாட்டின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாட்டின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எதுனா ஆப்ஷன் பி அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான். நம்ம முன்னாடியே படிச்சிருக்கிறோம், விக்டோரியா மகாராணியோட காப்புரிமை கடிதத்தின் அடிப்படையில் சென்னை, மும்பை, கல்கத்தா போன்ற உயர்நீதிமன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு. இந்த சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த மூணு தான் முதல் முதல்ல தோற்றுவிக்கப்பட்ட நீதிமன்றங்களாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கடுத்து நாலாவதாக தோற்றுவிக்கப்பட்டது தான் இந்த அலகாபாத் நீதிமன்றம். இந்த கல்கத்தா உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இதுதான் நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம். நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் கல்கத்தா உயர்நீதிமன்றம். இதில் இந்த சென்னை, மும்பை, கல்கத்தாலாம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் நாலாவது உயர்நீதிமன்றமாக தான் இந்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்டிருக்கும். இது எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது சம்மந்தமாக கொஸ்டின் கேட்குறாங்க அடிக்கடி. நாட்டின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது அப்படின்னு கேட்டால் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான், ஆப்ஷன் பி. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் நாடாளுமன்ற மக்களாட்சி கோட்பாடும் தனித்துவ நீதித்துறை கோட்பாடும் எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாடாளுமன்ற மக்களாட்சி கோட்பாடும் தனித்துவ நீதித்துறை கோட்பாடும் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ இங்கிலாந்து தான். இதுவே இந்த அமெரிக்காவை பாருங்கள், அமெரிக்காவிலேருந்து என்னென்ன பெறப்பட்டிருக்கும்? அடிப்படை உரிமை, சட்ட முன்வரைவு, கூட்டமைவு, கூட்டாட்சி. அடுத்து அயர்லாந்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு, அதுக்கடுத்து மாநில கொள்கை.
இந்த மாதிரியான கொஷினும் முக்கியமான கொஷின் தான், பொறுத்துகையில் வச்சு கேட்பாங்க. அடுத்து மூணாவது கொஷின் பாருங்கள். இந்திய உச்சநீதிமன்றத்தால் அடிக்கடி எடுத்தாளப்படும் அரசமைப்பு உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தால் அடிக்கடி எடுத்தாளப்படுற அரசமைப்பு உறுப்பு எதுனா ஆப்ஷன் பி உறுப்பு இருபத்தி ஒன்று. அடுத்து நாலாவது கொஷின் பாருங்கள். சட்டத்தின் ஆட்சியில் மூன்று முதன்மையான சிறப்புகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்திற்கு மேல் யாரும் இல்லை, சட்டத்தின் வழி பயனற்றது, சட்டம் அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. இதில் சட்டத்தின் ஆட்சியில் இருக்கிற மூன்று முதன்மையான சிறப்புகளில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் சி தான், சட்டத்தின் வழி பயனற்றது, இதுதான் பொருந்தாது. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. அடுத்து பொறுத்துக. உயர்நீதிமன்றங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாநிலங்களுக்கு எந்த மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு நேருக்கு நேராக தான் இருக்குது. இப்போது ஆந்திரா, தெலுங்கானா அதுக்கு உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில். அதே மாதிரி நாகாலாந்து, அசாம், மிசோரம் இதுக்கு எங்கே இருக்குன்னா கவுகாத்தியில் உள்ள உயர்நீதிமன்றம் தான். அதே மாதிரி அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு கல்கத்தாவில் உள்ள உயர்நீதிமன்றம். மும்பையில் உள்ள உயர்நீதிமன்றம் கோவா, டையூ, டாமன், தாத்ரா, ராம்நகர் இது எல்லாத்துக்கும் மும்பையில் உள்ள உயர்நீதிமன்றம் தான். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். உச்சநீதிமன்றத்தின் முதல் தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோட முதல் தலைமை நீதிபதி யார்னா ஆப்ஷன் டி ஹரிலால் ஜே கனியா அவர்கள் தான். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். சட்டம் செயல்படாத நிலையில் மனிதர்கள் விலங்குகளாக மாறுகிறார்கள் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டம் செயல்படாத நிலையில் மனிதர்கள் விலங்குகளாக மாறுகிறார்கள் அப்படின்னு சொன்னவர் யார்னா ஆப்ஷன் பி அரிஸ்டாட்டில். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. குடிமக்களிடையேயான உறவுகளும் உறவுகளை கட்டுப்படுத்தும் விதிமுறைகளும் டேஷ் சட்டத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த சட்டத்தின் மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறதுனா ஆப்ஷன் ஏ தனியார் சட்டம் தான். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஜல்லிக்கட்டு சட்டம் என்ற ஒரு புதிய சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனை வந்தது இல்லையா, அப்போது அதுக்குன்னு தனியாக உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த ஜல்லிக்கட்டு சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினேழில். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. தனி மனிதனின் நல்லொழுக்கத்திற்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்லரசாகும். உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதிக்கின்ற போது ஒட்டுமொத்த உடலும் பாதிப்புறும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி மனிதனின் நல்லொழுக்கத்திற்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்லரசாகும். உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதிக்கின்ற போது ஒட்டுமொத்த உடலும் பாதிப்புறும் அப்படின்னு சொன்னவர் யார்னா ஆப்ஷன் ஏ பிளாட்டோ தான். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க.
உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பதவி நீக்கம் யாருடைய பதவி நீக்க நடைமுறைக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருடைய பதவி நீக்க நடைமுறைக்கு சமமாக இருக்குன்னா ஆப்ஷன் டி உச்சநீதிமன்ற நீதிபதியின் பதவி நீக்க நடைமுறைக்கு தான் சமமாக இருக்கும். உச்சநீதிமன்ற நீதிபதி எப்படி பதவி நீக்கம் செய்வாங்களோ அதே முறையை பயன்படுத்தி தான் உயர்நீதிமன்ற நீதிபதியும் பதவி நீக்கம் செய்வாங்க. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சிவில் வழக்குகளை தீர்ப்பதற்காக ஊரக குடிமையியல் நீதிமன்றத்தையும் குற்றவியல் வழக்குகளை தீர்ப்பதற்காக குற்றவியல் நீதிமன்றத்தையும் அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை அமைத்தவர் யார்னா ஆப்ஷன் ஏ வாரன் ஹேஸ்டிங் தான். ஆப்ஷன் பி பாருங்க, காரன் வாலிஸ் என்ன பண்ணியிருப்பார்னா மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை அமைச்சிருப்பார். அதுவே இந்த வில்லியம் பெண்டிங் இருக்கும்போது இந்த மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நீக்கியிருப்பார். காரன் வாலிஸ் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை அமைச்சிருப்பார். வில்லியம் பெண்டிங் அப்படிங்கிறவர் நீக்கம் செஞ்சிருப்பார். இந்த சர் எலிஜா இம்பே அப்படிங்கிறவர் யாருன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான விதிகளை அமல்படுத்துவது சரியல்ல என்று கூறும் அரசமைப்பு உறுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான விதிகளை அமல்படுத்துவது சரியல்ல அப்படின்னு சொல்கிற உறுப்பு எதுனா ஆப்ஷன் டி உறுப்பு பதிமூணு ரெண்டு தான். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை வயது வரை பதவியில் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட வயது வரம்பு எதுனா ஆப்ஷன் ஏ அறுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் தான் பதவியில் இருக்கலாம். அதுவே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை வயது வரைக்கும் இருக்கலாம்னா அறுபத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கலாம். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. நமது நீதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்பதில் அவையில் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. மேலும் வினா என்னவென்றால் எப்படி இந்த இரண்டு நோக்கங்களையும் பாதுகாக்க முடியும் என்பதே ஆகும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீதித்துறை சுதந்திரமாக இருக்கும், திறமை மிக்கதாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் கேள்வி என்னன்னா இந்த ரெண்டு நோக்கங்களையும் எப்படி பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் சி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க.
கிராமப்புற மக்களிடையே நீதி அமைப்பை பற்றி அதிக விழிப்புணர்வை உருவாக்கி அவர்களது செலவை குறைத்து அவர்களின் வாழிடங்களிலேயே நீதி வழங்க வழிவகை செய்யும் நீதிமன்றம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதி அமைப்பை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க, அவங்களுடைய செலவை குறைக்கிறாங்க, அவங்க இருக்கிற இடத்துலையே போயிட்டு நீதி வழங்குறாங்க. அப்படின்னா அது என்ன நீதிமன்றமாக இருக்கும்? ஆப்ஷன் சி நடமாடும் நீதிமன்றம். அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். இ நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இ நீதிமன்றங்கள் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுனா ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஐந்தில் தான். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உச்சநீதிமன்றம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் தொடங்கியிருப்பாங்க. Option C. அடுத்து பத்தொம்போது பாருங்கள். இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனையை இந்திய உச்சநீதிமன்றம் அதனுடைய எந்த நீதி வரையறையின் கீழ் தீர்க்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு மாநிலங்களுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதை உச்சநீதிமன்றம் தனக்கே உரிய நீதி வரையறையின் கீழ் தான் தீர்த்து வைக்கும். Option D. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். சட்டம் என்ற வார்த்தை பண்டைய டேஷ் மொழியில் உள்ள லாக் என்ற வேர் சொல்லில் இருந்து பெறப்பட்டதாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சட்டம் அப்படிங்கிற சொல்லு டியூட்டோனிக் அப்படிங்கிற மொழியில் உள்ள லாக் என்ற வேர் சொல்லில் இருந்து பெறப்பட்டிருக்கும். Option A. அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு யூனியன் பிரதேசங்களுக்கான உயர்நீதிமன்றங்களுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பிரிவுனா ஆப்ஷன் பி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று தான். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பு எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோட ஆலோசனையும் அதிகார வரம்பும் கனடா நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். Option D. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றமா, உயர்நீதிமன்றம் மட்டுமேவா, உச்சநீதிமன்றம் மட்டுமேவா, மேற்கண்ட எதுவும் இல்லையா? பொதுநல வழக்கை பொறுத்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் ரெண்டுத்துலேயுமே தாக்கல் செய்யலாம். Option A. அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தின் கூற்றுப்படி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு அரசியல் கட்சி குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் எத்தனை மாநிலங்களில் மாநில கட்சியாக இருக்கும்னா ஆப்ஷன் டி நாலு மாநிலங்களில் இருக்கணும். அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த நீதிமன்றமே அசல், மேல்முறையீட்டு மற்றும் ஆலோசனை வழங்குதல் என மூன்று அதிகார வரம்புகளை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எந்த நீதிமன்றம்னா ஆப்ஷன் சி உச்ச நீதிமன்றங்கள் தான். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நீதித்துறை செயல்பாட்டு முறை என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதித்துறை செயல்பாட்டு முறை அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்கியவர் யார்னா option B Arthur Schlesinger junior. இவர் இந்த வார்த்தையை எந்த கட்டுரையில் சொல்லியிருப்பார்னா உச்சநீதிமன்றம் அப்படின்னு தலைப்பிடப்பட்ட கட்டுரையில் சொல்லியிருப்பார். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின்படி இந்திய ஜனாதிபதி இந்திய தலைமை நீதிபதியை நியமிக்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவின்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்னா ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் லோக் அதாலத் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான். இந்த லோக் அதாலத்னா மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோக் அதாலத்தை முதல் முதல்ல கொண்டு வந்த மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளில் உச்சநீதிமன்றத்தை குறிப்பது யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தை குறிக்கிற சட்ட விதிகள் எதுனா ஆப்ஷன் ஏ பிரிவு நூற்றி இருபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ஏழு. இது எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி ஐந்தில் இருக்கும். அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பொதுநல வழக்கு முதன் முதலாக எந்த நாட்டில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுநல வழக்கு எந்த நாட்டில் கொண்டு வந்திருப்பாங்கன்னா முதல் முதல்ல ஆப்ஷன் டி அமெரிக்காவில் தான். அடுத்து முப்பத்தி ஒன்று, சிறார் நீதி சட்டத்தில் தண்டனை யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆயுள் தண்டனை அல்லது ஐந்தாண்டுகள் மற்றும் அபராதம், ஆயுள் தண்டனை அல்லது பத்து ஆண்டுகள் மற்றும் அபராதம், ஆயுள் தண்டனை அல்லது ஏழு ஆண்டுகள் மற்றும் அபராதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சிறார் நீதி சட்டத்தில் வழங்குகிற தண்டனை எதுனா ஆப்ஷன் சி ஆயுள் தண்டனை அல்லது பத்து ஆண்டுகள் மற்றும் அபராதம். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மருத்துவ தொழிலில் உள்ள ஒவ்வொரு நபரும் காயமடைந்த எந்த ஒரு குடிமகனுக்கும் வழக்கமான நடைமுறைகளை காரணம் காட்டி காத்திருக்க வைக்காமல் மருத்துவ உதவிகளை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் எந்த வழக்கில் தீர்ப்பளித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வழக்கில் தீர்ப்பளித்திருக்குன்னா ஆப்ஷன் ஏ பரமானந்த் கட்டாரா எதிர் இந்திய அரசு வழக்கு. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். முதல் முறையாக பட்டியல் இனத்தவர் சமுதாயத்தில் இருந்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டியல் இன சமுதாயத்திலிருந்து முதல் முதல்ல உச்சநீதிமன்ற நீதிபதியாக யார் ஆகியிருப்பான்னா ஆப்ஷன் சி கேஜி பாலகிருஷ்ணன் தான். இவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக முதல் முதல்ல ரெண்டாயிரத்தில் ஆகியிருப்பார்.
அதுக்கப்புறம் அதே கேஜி பாலகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி ஏழில் முதல் முதலாக பட்டியலின சமுதாயத்திலிருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருப்பார். ஃபஸ்ட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாக ரெண்டாயிரத்தில் ஆகியிருப்பார். அடுத்தது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ரெண்டாயிரத்தி ஏழில் ஆகியிருப்பார். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். இறுதிக்கட்ட மேல்முறையீட்டுக்காக பிரிந்து செல்லாமல் இந்தியாவிலேயே மேல்முறையீட்டு செய்யும் ஒரு அனைத்திந்திய தலைமை நீதிமன்றத்தின் தேவையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உணர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அப்போலாம் ஆங்கிலேயர் ஆட்சியில் இருக்கும்போது மேல்முறையீடு நீதிக்காக நம்ம வந்து இங்கிலாந்து போவோம். ஆனால் அதை நம்ம இந்தியாக்குள்ளேயே உச்சபட்ச நீதிமன்றமாக ஒரு நீதிமன்றம் தேவை அப்படின்னு உணர்ந்தவர் யாருன்னா ஆப்ஷன் ஏ ஹரிசிங் கோர். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். கூட்டாட்சியின் பாதுகாவலனாகவும் மத்திய மாநில அரசு அரசாங்கங்களுக்கு இடையே ஏற்படும் அதிகார வரம்பு கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு காண்பதாகவும் விளங்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் ஏ நீதித்துறை தான். அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். அரசாங்க பணியாளர்களின் அலுவல் மற்றும் பொறுப்புகளை பற்றி விளக்கம் அளிப்பதுடன் ஆளுகையை முறைப்படுத்துவதற்காகவும் இயற்றப்பட்டது எந்த சட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணியாளர்களோட அலுவல் பொறுப்புகளை பற்றி விளக்கம் அளிக்கிறதுக்கும் ஆளுகையை முறைப்படுத்துவதற்கும் கொண்டு வரப்பட்ட சட்டம் எதுனா ஆப்ஷன் ஏ நிர்வாக சட்டம். அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, சட்டம் என்பது இறையாண்மையின் கட்டளை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஜான் ஆஸ்டின். ஒன்று சரிதான். ரெண்டு பாருங்க, நீதி நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்காக அரசு அங்கீகரித்த விதிமுறைகளின் தொகுப்பே சட்டம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சல்மாண்டு. இதுவும் சரிதான். அடுத்து மூணு பாருங்க, சட்டங்கள் இல்லை என்றால் அங்கே சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஜான் லாக். இதுவும் சரிதான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து முப்பத்தி எட்டு பாருங்க, பதிவேடுகளின் நீதிமன்றமாக செயல்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிவேடுகளின் நீதிமன்றமாக செயல்படுவது எதுனா ஆப்ஷன் சி உயர்நீதிமன்றம் தான். ஏன் பதிவேடுகளின் நீதிமன்றம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அனைத்து வழக்குகளையுமே பதிப்பிச்சு பாதுகாத்துட்டு வராங்க. ஏன்னா எதிர்காலத்தில் தீர்க்க முடியாத வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலம் அதை வச்சு தீர்வு காணலாம் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்கள், அனைவருக்கும் பொதுவான குடிமியல் சிவில் சட்டம் என்பதை எதன் மூலமாக அடையாளம் காண்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதன் மூலம்னா ஆப்ஷன் பி அடிப்படை உரிமைகள் மூலம்தான். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள், உச்சநீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கிற உறுப்பு எதுனா ஆப்ஷன் சி உறுப்பு முப்பத்தி ரெண்டு தான். அடுத்து நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள், இந்திய உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை எந்த சட்டம் ஓர் மைல்கல் சட்டம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டத்தை ஒரு மைல்கல் சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசாங்க சட்டம். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசமைப்பு நமக்கு மூன்றடுக்கு நீதித்துறை அமைப்பினை வழங்குகிறது, அதில் தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, இந்திய உச்சநீதிமன்றம். அடுத்து ரெண்டு, அரசமைப்பு படி உருவாக்கப்பட்ட மாநிலங்களில் உள்ள உயர்நீதிமன்றங்கள். அடுத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதி மாவட்டங்களில் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றங்கள். இது மூணையுமே தான் இந்திய அரசமைப்பு நமக்கு தருது. இது மூன்றையும் தான் நம்ம மூன்றடுக்கு நீதித்துறை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா தவறானதை கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி எதுவும் இல்லை, அனைத்தும் அப்போ சரிதான். அடுத்து நாற்பத்தி மூணு பாருங்கள். அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தல், அடிப்படை உரிமைகள் அமலாக்கும் மற்றும் அனைத்திந்திய குடிமக்களின் சுதந்திரம் ஆகிய பொறுப்புகளை ஏற்று பாதுகாப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது பாதுகாக்குதுன்னா ஆப்ஷன் ஏ தான், உச்சநீதிமன்றம். அடுத்து பாருங்க, எந்த நாட்டில் மாநில தலைமை நீதிமன்றங்களே உச்சநீதிமன்றம் என்றே அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாட்டிலனா ஆஸ்திரேலியாவில், ஆப்ஷன் பி. அதாவது அந்த நாட்டில் மாநில தலைமை நீதிமன்றங்களே உச்சநீதிமன்றமாக கருதப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாற்பத்தி அஞ்சு பாருங்கள். பின் வருவனவற்றுள் யார் பண்டைய இந்தியாவின் நீதியின் நீரூற்றாக கருதப்பட்டவர் அப்படின்னு கேட்குறாங்க. பண்டைய இந்தியாவில் நீதியின் நீரூற்றாக யார் கருதப்படுவானா ஆப்ஷன் ஏ மன்னர் தான். அடுத்து நாற்பத்தி ஆறு பாருங்கள். எது கூட்டாட்சியின் பாதுகாப்பாளராக விவரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. எது கூட்டாட்சியின் பாதுகாப்பாளர்னா ஆப்ஷன் சி நீதித்துறை தான். அடுத்து நாற்பத்தி ஏழு, எந்த சாசனம் மதராஸ் மாநகராட்சியில் மட்டும் மேயர் நீதிமன்றம் உருவாக காரணமாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டம்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு சாசன சட்டம் தான். அடுத்து நாற்பத்தி எட்டு பாருங்க. எந்த கோட்பாடு மாறி வரும் காலங்களையும் சட்டத்தின் நோக்கங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. மாறி வரும் காலங்களையும் சட்டத்தின் நோக்கங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிற கோட்பாடு எதுனா ஆப்ஷன் பி நீதித்துறை செயல்பாட்டு முறை தான். அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க. இடைக்கால இந்தியாவில் நீதி நிர்வாகத்தை நிர்வகிக்கும் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீதி நிர்வாகத்தை நிர்வகிக்கிற உச்சபட்ச அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா சுல்தான் தான், ஆப்ஷன் ஏ. அடுத்து லாஸ்ட் ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் ஒரு மாற்று தகராறு முறைமை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் ஒரு மாற்று தகராறு முறைமை அப்படின்னா ஆப்ஷன் டி லோக் அதாலத்து தான். லோக் அதாலத்தை நம்ம என்ன சொன்னோம்? மக்கள் நீதிமன்றம். அவ்வளோதான் நண்பர்களே, தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. தேர்வு பதிமூணில் சந்திப்போம்.